ஒவ்வொரு பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சிவாலயங்கள் பேரில் அரசு மருத்துவமனைகள், அரசு பள்ளிகள், அரசு சார்ந்த எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் வந்து அந்த பகுதிகளில் உள்ள பழமையான சிவாலயங்கள் பேரில் வந்து இனிமே வந்து மாறப்போகுது. சித்தர்கள் கவனத்தில் வந்து அதை வச்சுட்டாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, நம்ம ஓட்டேரியில் வந்து அரசு திருவொற்றியூரார் மருத்துவமனை ஓட்டேரி அப்படின்ற பேரில் வந்து இருக்கும். ரொம்ப சந்தோஷம். இனிமே தனிப்பட்ட முறையில் எவன் பேர்லேயோ, ஜாதி பேர்லேயோ, இல்லை இந்த தமிழ் பேர் அல்லாதவர்கள் பேர்லேயோ அந்த பகுதியோ தெருவோ இனிமேல் இருக்காது. எல்லாத்தையும் வந்து சித்தர்கள் வந்து மாற்ற போகிறாங்க. தமிழ்நாட்டை வந்து சித்தர்கள் வசம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வருது. கூடிய விரைவில் எல்லாம் மாறும், மாற்றப்படும், மாற்றங்கள் நடக்கப் போகின்றன.